சரி, அப்ப ஓரமா நில்லுங்க, நான் எங்க அதிகாரி கேட்கிறேன்.
Hi hello friends, welcome back to Roadside Ambanis. எல்லாம் தமிழக வெற்றிக் கழக தோழருக்கும் பொதுமக்கள் ஆகிய அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஒரு போன வாரம் நம்ம தமிழக வெற்றி கழகம் சார்பாக பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்று நடந்தது. நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. இதில் எடுத்து சொல்ல வேண்டிய விஷயம், ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, எப்போவுமே தலைவரோட பேஜில் வந்து அப்டேட்ஸ் வரும். இப்போ மாநாடு கூட பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 25ஆம் தேதி மாநாடு நடக்குது, இரண்டாவது மாநில மாநாடு நடக்குதுன்னு சொல்லி தலைவரே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா தலைவர் வர நிகழ்ச்சிலாம் பார்த்தீங்கன்னா ஒன்று பொதுச் செயலாளர் சைட்லேருந்து இல்லை கட்சியோட ஒஃபிஷியல் சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு அழைப்பிதழ் வரும், இந்த மாதிரி தலைவர் வராரு வாங்கன்னு சொல்லி. ஸோ இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா தலைவர் தளபதி அவர்கள் வராருன்னு ஒரு நியூஸ் வரல. எந்த தொண்டர்களுக்கும் எங்கள் யாருக்குமே தெரியாது இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு விஜய் அண்ணன் வரப்போகிறாரு, இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் இவ்வளோ பெரிய ஆர்ப்பாட்டமாக இருக்க போதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. ஸோ போராட்டம் நடக்குது. 2-3 நாளைக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா சொன்னாங்க, நிறைய வாட்டி கேன்சல் ஆகிடுச்சு, நீதிமன்றத்தில் லெட்டர் கொடுத்து டேட்ஸ் கிடைக்கல, கொஞ்சம் வெயிட் பண்ண சொன்னாங்க, மண்டே டேட் அனௌன்ஸ் பண்ண போகிறாங்கன்னு சொல்லி நிறைய கன்ஃபியூஷன்ஸ் எல்லாம் இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் ஒஃபிஷியலாக இந்த டேட்டு இன்றைக்கி போராட்டம் நடக்குதுன்னு சொல்லி எங்கள் மாவட்ட செயலாளர்கிட்ட இருந்தெல்லாம் இன்ஃபர்மேஷன் வந்து நாங்கள் எல்லாருமே போயிருந்தோம். அப்போவும் சொல்கிறேன், மீடியாவுக்கும் சரி எங்களுக்கும் சரி யாருக்குமே சின்ன ஒரு இண்டு இருந்தது, கண்டிப்பாக தலைவர் வருவாருன்ட்டு. ஸோ அதுக்கு ரீசன் என்னன்றதை நான் சொல்லிடுறேன். அதுக்கு ஒரு நாள் முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த லாக்அப் மரணங்கள், அதாவது 24 குடும்பங்களை பார்த்தீங்கன்னா தலைவர் தளபதி அவர்கள் பனையூருக்கு கூப்பிட்டு அவங்கள கூப்பிட்டு பேசினாங்க. அதுக்கு ரீசன் எத்தனை பேருக்கு தெரியுன்றது தெரியல. அந்த 24 குடும்பத்துங்களும் கூப்பிட்டு அவர் பேசின விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட குடும்பம் எப்படி இருக்குது, என்னென்ன நடந்தது, ஆனால் எல்லாமே விஷயம் தெரியாமல் ஒருத்தர் எடுத்தோம் கவுத்தோன்னு போராட்டம் பண்ண முடியாது. ஆனால் இப்போ சமீப காலத்தில் நடக்கிற அரசியல்லாம் உங்களுக்கு தெரியும். ஸோ அவங்களாம் வந்தது ஒரு ப்ரொமோஷனுக்காக, நாங்களும் போராடணும்னு தெரியறதுக்காக, விஷயம் என்னன்னே தெரியாமல் போராட்டம் நடத்துகிற நிறைய கும்பல் தமிழகத்தில் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ நம்ம தலைவர் பார்த்திங்கன்னா கூப்பிட்டு அவங்கள உட்கார வச்சு பேசியிருக்காங்க, என்னென்ன நடந்திருக்கு, அவங்களோட கஷ்டங்கள் என்னென்ன, அந்த லாக்அப்பில் உயிரிழந்தவங்களோட சுச்சுவேஷன் என்ன, அவங்க குடும்பம் எப்படி இருந்தது, எதனால் உள்ள லாக்அப் டெத்து நடந்ததுன்றதை எல்லாத்தையும் டீட்டெயிலாக கேட்டு கண்டிப்பாக உங்களோட நான் நிற்கிறேன், உங்களுக்கான நீதியை நான் வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லி அவங்களுக்கு ப்ராமிஸ் பண்ணி நெக்ஸ்ட் டே தான் இந்த போராட்டம். ஸோ உடனே நமக்கெல்லாம் ஆல்மோஸ்ட் தெரிஞ்சிச்சு தலைவர் வர வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்ட்டு. ஸோ அங்கே போகிற வரைக்கும் கூட பார்த்தீங்கன்னா எங்களுக்குள்ள எங்கள் நிர்வாகிக்குள்ள கழக தோழர்கள்லாம் தளபதி வருவாரா வரமாட்டாரா அந்த கேள்விகள் எப்போவுமே நம்ம மனசுக்குள்ளே இருந்ததுன்னு சொல்லலாம். ஸோ இப்போ இந்த வீடியோ பண்ண காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த போராட்டம் முடிஞ்சு கிட்டத்தட்ட 5 நாளைக்கு மேலே ஆகுது. இப்போ ஆன்லைனில், சோஷியல் மீடியாவில், வாட்ஸ்அப்பில் நிறைய பேர் கதறல் கதறல்னா பயங்கரமாக கதறிட்டே இருக்காங்க. இந்த கொடி கம்பம் வளைச்சிட்டாங்க, கொடியை திருடி, இந்த மாதிரி ஏகப்பட்ட நியூஸ் நம்மளை சுற்றி நடந்துகிட்டே இருக்குது. ஸோ பொதுமக்களும் இதை தான் நியூஸில் பார்க்குறாங்க. சில நியூஸ் சேனல் இதுக்காகவே வேலை செய்கிறாங்க. நான் நோட்லாம் வச்சிருக்கும் போது உங்களுக்கு ஆல்மோஸ்ட் தெரிஞ்சிருக்கும். நம்ம எப்போவுமே வீடியோ பண்ணும்போது கரெக்டான விஷயங்கள் டப்புன்னு சொல்லிட்டு போயிடுவோம். ஸோ நிறைய விஷயங்கள், அதாவது ஆன்லைனில் வந்த நிறைய அலிகேஷன்ஸு, தப்பான விஷயங்கள்லாம் நோட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ பொதுமக்களுக்கு நம்ம மூலியமாக இதுக்கு ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுக்கணும். இதுதான் நடந்தது. நம்மளோட தமிழக வெற்றி கழகத்தால் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு அவதூறும் நடக்கலை, தப்பான விஷயங்களும் நடக்கலை, எந்த மக்களுக்கு இடையூறான எந்த விஷயமும் நடக்கலைன்ற தெரியப்படுத்துறதுக்காக தான் இந்த வீடியோ மெயினாக பண்ணுறதுக்கு காரணமே. ஸோ முதல்ல பார்த்தீங்கன்னா பர்மிஷன், ஆல்மோஸ்ட் ஆதவ் அர்ஜுனா சார் பண்ணுற மைக்கில் பேசும்போதெல்லாம் நீங்கள் கேட்டிருப்பீங்க. பர்மிஷன் கொடுத்துட்டாங்க. அதாவது இந்த டேட்டில் நீங்கள் இந்த இடத்துல பண்ணிக்கோங்கன்னு சொல்லி பர்மிஷன் கொடுத்துட்டாங்க. பார்க்கிங்கான இடமும் சரி, ஸ்பேஸும் சரி, எல்லாமே கொடுத்துட்டாங்க. ஆனால் அவங்க போட்ட ரூல்ஸ் என்னன்னு தெரியுமா? 1 hour தான் உங்களுக்கு டைம். யோசிச்சு பாருங்கள். நம்ம தலைவர் தளபதி அவர்கள் முதல்ல கலந்துக்க போகிற மக்கள் போராட்டம் இது. ஸோ ஒரு நியாயத்துக்காக போராட போகிறாரு. ஸோ அவங்களுக்கு கொடுத்த பர்மிஷன் பார்த்தீங்கன்னா 1 hour. இது என்ன நியாயம்? யோசிச்சு பாருங்க. நிறைய தெருமுனை கூட்டங்கள், நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய கட்சிக்காரங்க ரோடை பிளாக் பண்ணி வண்டியை போக விடாமல் சிக்னலை பிளாக் பண்ணி நிறைய இடத்துல ஆர்ப்பாட்டங்கள் பண்ணுறாங்க. சிஎம் எல்லாம் போகும்போது எவ்வளோ இடத்துல ரோடு டிராஃபிக்காக இருக்குது, எவ்வளோ இடத்துல பிளாக் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட 2 மணி நேரம் 3 மணி நேரம்லாம் மக்கள் நிற்கிறாங்க. ஸோ இங்கெல்லாம் போலீஸ் எந்த பர்மிஷனோ எந்த இது இடையூறோ எந்த பிரச்சனைகளும் பண்ணல. நமக்கு கொடுத்த டைம் பார்த்தீங்கன்னா 1 hour. சரி ஓகே, 1 ஹவரில் பர்மிஷன் ஓகே நாங்கள் பண்ணிடுறோம்னு சொல்லியாச்சு. சொல்லிட்டு இதை பார்த்தீங்கன்னா நம்ம அனௌன்ஸ் பண்ணலாம். அனௌன்ஸ் பண்ணாங்க. அனௌன்ஸ் பண்ணால் மாநாடு மாதிரி திரண்டுற போது அந்த இடத்துல ஸ்பேஸ் அவ்வளோ பெருசாக இல்லைன்னு சொல்லி நம்ம கட்சி சார்பாக பார்த்தீங்கன்னா ஒரு பாதுகாப்புக்காகவும் சரி, ஒரு அந்த இடத்துல கூட்டம் அதிகமாக வரக்கூடாதுன்றனால என்னமோ தலைவர் வரதை இன்ஃபார்ம் பண்ணாமல் இருந்தாங்க போல், எனக்கு பர்சனலாக தோணுன விஷயம். ஸோ இதெல்லாம் பண்ணிட்டாங்க, எல்லாமே சொல்லிட்டாங்க போலீஸ்காரங்க. பார்த்தீங்கன்னா முன்னாடி நாள் நைட்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம கழக தோழர் கூட அவ்வளோ ஒத்துழைப்பாங்க. அந்த சைடு போகிறதுக்கும் இந்த சைடு பேரிகார்டு போடுறதுக்கும் அவ்வளோ ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. பர்ஃபெக்டாக இருக்கும். அடுத்த நாள் காலைல டோட்டலாக டிஃப்ரெண்ட். அதாவது இவங்க எதிர்பார்த்தது ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் தான், கொஞ்சம் பேர் வருவாங்க, ஒரு 1000 பேர் வருவாங்க போல இருக்கு, ஒரு 500 பேர் வருவாங்கன்னு அவங்களோட இமேஜினேஷன் இருந்தது. ஸோ காலையிலேருந்து எல்லா சந்து உள்ளேருந்தும் தமிழக வெற்றி கழகத்தோட கொடியை போட்டு வண்டிகள் வருது. சென்னை, வட சென்னையிலேருந்து வருது, தென் சென்னையில் வருது, மத்திய சென்னை வருது, காஞ்சிபுரத்தில் வந்து எல்லா இடத்துலையும் வண்டிகள் வர ஆரம்பிச்சது. எல்லாரும் குடும்ப குடும்பமாக வர ஆரம்பிச்சாங்க. எல்லாருக்கையும் கொடி இருக்குது, துண்டு இருக்குது, வேனில் தலைவரோட படம் இருக்குது. ஸோ ஆல்மோஸ்ட் இந்த உளவுத்துறையெல்லாம் இருப்பாங்க, உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அங்கேருந்து ஒரு நியூஸ் போக ஆரம்பிச்சிச்சு, இந்த மாதிரி தளபதி விஜய் அவர்கள் வராரு போல இருக்குது, ஸோ கூட்டம் ஹெவி ஆகிட்டே இருக்குது, ஆல்மோஸ்ட் இப்போவே அந்த ஸ்டேஜ் பக்கத்தில் க்ரௌடு ஆல்மோஸ்ட் ஒரு 2000 3000 பேர் கூடிட்டாங்க, இன்னும் அவர் வரப்போகிறது பார்த்தீங்கன்னா 10 மணிக்கு மேலே தான், இப்போவே கூட்டம் அதிகமாக இருக்குன்னு சொல்லி இன்ஃபர்மேஷன் போயிடுச்சா, இல்லை உளவுத்துறை மூலயமா நியூஸ் போனனால பயந்துட்டாங்களா, இது ஒரு புரட்சி ஆகிட போகுது, இந்த ஆர்ப்பாட்டம் ஒரு பெரிய லெவலில் பேசும் பொருள் ஆகிட போகுதுன்னு பயந்துட்டாங்களான்றது தெரியல. ஸோ அப்போலேருந்து 2 வீலரு அந்த பைக்கு கார் வரதெல்லாம் பிளாக் பண்ணிட்டாங்க. இந்த வண்டி எதுவுமே பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டேஜ் கிட்ட போகக்கூடாது, நீங்களாம் பார்க்கிங் வெளியே எங்கன்னா பண்ணிட்டு வாங்க, அதுவும் எங்கே தெரியுமா நமக்கு பார்க்கிங் கொடுத்தாங்க, எல்லாருக்குமே நியூஸில் பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. நம்ம பொதுச் செயலாளரும் ஆல்மோஸ்ட் மைக்கில் சொன்னார், ஆதவ் அர்ஜுனா சாரும் சொன்னார். கிட்டத்தட்ட 8 கிலோமீட்டர் தள்ளி, அதாவது பீச் தெரியுமா, பீச்சு கிட்ட 8 கிலோமீட்டர் தள்ளி, அதாவது ஸ்டேஜ்லேருந்து 7-8 கிலோமீட்டர் தள்ளி வண்டியை நீங்கள் அங்கே பார்க் பண்ணிவிட்டு நடந்து வரணும். கண்டன ஆர்ப்பாட்டத்துக்கு நடந்து வர சொல்லியிருக்காங்க. ஆனால் ஏன்னா நிறைய ஆட்டோவும் சரி, அங்கேருந்து இப்போ நம்ம ஆட்டோ கொடுத்து ஆட்டோவில் போய் இறங்கலாம்னு நினைப்போம். ஆட்டோ போனாலும் தடுக்கிறாங்க நிறைய இடத்துல, அந்த ஸ்டேஜ் பக்கமே போக விட மாட்டாங்க. நிறைய பேர் வண்டியில் வராங்க. அவங்களோட வீடியோ கிளிப்பிங்லாம் பார்த்தேன், 2-3 ஃபேமிலிஸ் பேசுகிற வீடியோ கிளிப்பிங்லாம் பார்த்தேன். அவங்க வண்டியில் இறங்கி மீடியா கிட்ட கத்துறாங்க, 1 ஹவராக இந்த ரவுண்டை நாங்கள் சுற்றிட்டு இருக்கோம், அந்த சைடு போனால் இப்படி போங்கன்றாங்க, இப்படி போனால் அப்படி போங்கன்றாங்க. தளபதி வந்துட்டார், தளபதி அங்கே பேச ஆரம்பிச்சிட்டாரு. இன்னும் நம்ம கழக தோழர்கள் காஞ்சிபுரத்துலேருந்து வந்தவங்கலாம் பார்த்தீங்கன்னா இன்னும் அந்த ஸ்டேஜ் பக்கத்தில் கிட்ட கூட போகல, அங்கேயே சுற்றிட்டு இருக்காங்க. எல்லா பிளாக்லேயும் பார்த்தீங்கன்னா போலீஸ்காரங்க லட்டியை வச்சுட்டு இப்படி வரக்கூடாதம்மா, அப்படியே போமா, இந்த சைடு வழி கிடையாது பிளாக்கு, அந்த சைடு போனால் பிளாக்கு, இந்த சைடு போனால் பிளாக்கு, அந்த ஸ்டேஜை சுற்றி இருக்கிற எல்லா ஏரியாலையும் பிளாக்கு பிளாக்குனா நம்மளால் அங்கே போய் கலந்துக்க முடியாது. இது இந்த ஒரு டீமுக்கு மட்டும் இல்லைங்க, நிறைய மகளிர் அணிலேருந்து காஞ்சிபுரத்துலேருந்து வந்த நிறைய மாவட்ட செயலாளர்கள்லாம் கலந்துக்கவே முடியல. நிறைய பேர் ரொம்ப தூரம் தள்ளி நின்றுருக்காங்க. சில பேர் தலைவர் மேலே அன்புனாலையும் அவர் பேசுறதை கேட்கணும், அந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்துக்கணுன்றனால பீச்சில் வண்டி விட்டு 8 கிலோமீட்டர் நடந்து போயிருக்காங்க நம்ம தோழர்கள். அதில் நிறைய லேடிஸ், குழந்தைங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் இந்த மயக்கம் போட்டு விழுறது எல்லாம் பார்த்துருப்பீங்க. அதுக்கான மெயின் ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா தமிழக அரசு தான் சொல்லுவேன். அவங்கள அங்கே நடக்க விட்டு வண்டியை உள்ளே விடாமல் எல்லாருமே நடந்து போய் அந்த வெயிலில் நடந்து போய் அங்கே ஆர்ப்பாட்டத்தில் போய் நிற்கும் போது அங்கேயே கூட்டம் ஆல்ரெடி அவ்வளோ க்ரௌடு இருக்குது. ஸோ அங்கே நடந்து போகும்போது இவங்க நடந்து போய் அங்கே கலந்துக்கிட்டு உள்ளே போகிறாங்க. ஆட்டோமேட்டிக்காக நம்ம நார்மல் ஹியூமனுக்கு என்ன ஆகும்? இதுக்கு ரீசன் நீங்களே சொல்லலாம். நார்மலாக ஒரு மனிதருக்கு தலை சுத்தும், அவங்க மார்னிங் அவ்வளோ தூரம் நடந்து வந்திருக்காங்க, அந்த க்ரௌடு, மூச்சு முட்டும், ஆக்சிஜன் கம்மியாகும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அங்கே நடக்கும். ஸோ இது பார்த்திங்கன்னா பர்மிஷன் கொடுத்துட்டு அடுத்த நாள் காலைல பர்மிஷன் ரத்து பண்ணுறது, 1 hour permission சொல்கிறது, அதுவும் இவ்வளோ பெரிய பவர்ஃபுல் லீடர் வர டைமு. ஸோ அவருக்கு பேசுகிறதுக்கு 1 மணி நேரம்னா எங்கே கிடைக்கும்? எல்லாருமே சொல்கிறாங்க தலைவர் என்னப்பா ஒரு 5 நிமிஷம் பேசலை, கம்மியாக பேசிட்டாரு, ஏன் இவ்வளோ நேரம் பேசலை? எங்க நீங்கள் கொடுத்த 1 ஹவரில் இப்போ எல்லாருமே சொல்கிறாங்க 3 மணி நேரம் டைம் இருந்தது, ஏன் இது முன்னாடி சொல்ல வேண்டியதானே, 3 ஹவர்ஸ் நீங்கள் பேசலான்ட்டு. முன்னாடிலாம் யாருமே சொல்லி இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் முடிஞ்சோடனே எல்லாரும் என்ன பேசுகிறாங்கன்னா 3 மணி நேரம் டைம் இருந்தது. யார் சொன்னால்? இந்த போலீஸ் ரிப்போர்ட்டை காட்டுங்க, 3 மணி நேரம் பர்மிஷன் கொடுத்த ரிப்போர்ட்டை காட்டுங்க. நம்ம தோழர்கள் வந்தோடனே எல்லாருமே பேசணும். நம்ம பொதுச் செயலாளர் பேசணும், கொள்கை பரப்பு பொதுச் செயலாளர் பேசணும், இணை செயலாளர் பேசணும், அது ஒரு அந்த மாதிரி அந்த டீம் எல்லாருமே பேசணும், அங்கே இருக்கிற பாதிக்கப்பட்டவங்க பேசணும். இதெல்லாம் முடிஞ்சு நம்ம தலைவர் பேசணும். இவ்வளோ விஷயம் இருக்குது. இது எல்லாம் எப்படிங்க 1 ஹவருக்குள்ளே பேச முடியும்? இது பேசிக்கான ஒரு ஹியூமன், நீங்கள் யோசிச்சாலே உங்களுக்கு தெரியும் 1 ஹவருக்குள்ளே எப்படி இதெல்லாம் பேச முடியும். ஸோ இதெல்லாம் ஒரு காரணமாக எடுத்துகிட்டு வந்து எல்லாரையும் நடக்க விட்டு எல்லாரையும் மயக்க போட வச்சு, இதில் ஒரு பியூட்டிஃபுல்லான விஷயம் நான் ஒன்று சொல்கிறேன். நம்ம தமிழக வெற்றிக் கழகம் எப்படியும் நமக்கு அரசாங்கம் குடைச்சல் கொடுப்பாங்கன்னு தெரிஞ்சே பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல தண்ணி கேனை ரெடி பண்ணாங்க. நிறைய இடத்துல டாக்டர்ஸ், அதாவது டாக்டர் பிரபு காரைக்குடியில் இருக்கிறாரு, ஸோ மாவட்ட செயலாளர் அவர், அவரோட தலைமையில் கிட்டத்தட்ட 50 டாக்டர்ஸ் குளுக்கோஸ் பவுடரில் வாட்டரில் மிக்ஸ் பண்ணி கொடுக்கறது, ஃபஸ்ட் எய்ட் பண்ணுறதுக்கு ஆம்புலன்ஸு, ஆக்சிஜன்னு எல்லாமே நம்ம ஆளுங்க நிறைய பேர். இப்போ எங்கள் கூட வந்தவங்களும் தேவின்ற சிஸ்டர் கூட அந்த கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா மயக்கம் வந்துச்சு, அவங்களால மூச்சு விட முடியலன்னொன்னே இமீடியட்டாக ஃபஸ்ட் எய்ட் பண்ணி அவங்கள கூப்பிட்டு போய் வண்டியில் உட்கார வச்சு அவங்களுக்கு ஜூஸ் கொடுத்து அவங்கள ரெடி பண்ணி, இந்த மாதிரி எல்லாருக்குமே கூட்டத்துக்குள்ளே யார் இருந்தாலும் நம்ம தோழர்களை உடனே தூக்கி வெளியே உட்கார வைக்கிறது. இவங்க பிளான் பண்ணதே வேற. இந்த தமிழக அரசு என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறது என்னென்னா, நடக்க விட்டால் மூச்சு வாங்கும், இவங்களுக்கு ஏதாவது ஒன்று ஆபத்து வரும், அதை நியூஸில் நம்ம பெருசாக காட்டிடுவோம், இவங்க ஆர்ப்பாட்டம் பண்ணனால இத்தனை பேருக்கு உடம்பு சரியில்லாமல் போச்சு, இந்த பிளான் ஒன்று பண்ணாங்க. நம்ம உஷாராக அங்கே டாக்டர்ஸு, நம்ம தண்ணி கேனு, அவங்களுக்கு தேவையான பிஸ்கெட் பேக்கெட்ஸ் எல்லாம் நம்ம அரேஞ்ச் பண்ணனால அதில் ஒரு மிகப்பெரிய ஃபெயிலியரை அவங்க பார்த்துட்டாங்கன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு அலிகேஷன்ஸ் என்னென்னா, இந்த போராட்டம் முடிஞ்சோடனே நீங்கள் பார்த்துருப்பீங்க எல்லா நியூஸ் சேனல்லையும் பார்த்தீங்கன்னா இந்த பேரிகேடு சைடில் இருக்கிறதெல்லாம் உடஞ்சிருக்கு, அந்த சைடில் இருக்க கம்பியெல்லாம் உடஞ்சி சாஞ்சு இருக்கிறது, பூச்சட்டிகள்லாம் உடஞ்சிருக்கிறது, அந்த விஷயம்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இமீடியட்டாக நியூஸ்லேருந்தும் நம்ம போராளிகள் நிறைய பேர், அதாவது திமுகவோட ஐடிவிங்லாம் வந்து நீங்கள் ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை இந்த மாதிரி பண்ணுறீங்களே, இந்த பப்ளிக் ப்ராப்பர்ட்டி, அதாவது கவர்மெண்டோட ப்ராப்பர்ட்டிலாம் நாசம் பண்ணுறீங்களேன்னு சொல்லி தாத் பூத்துன்னு கத்த ஆரம்பிச்சாங்க. இதில் ஒரு மிகப்பெரிய ஃபெயிலியர் அவங்களுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழக வெற்றி கழகம் சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு லெட்டர் ஒன்று ரிலீஸ் ஆயிடுச்சு. அதாவது கார்பரேஷன் ஆஃபீஸுக்கு கொடுத்துருக்காங்க. அதாவது கூட்டம் அதிகமானனால நம்ம தோழர்கள் அதிக பேர் வந்தாங்கன்னா அங்கே நிற்கவே இடம் இல்லை, எல்லாரும் கம்பியை பிடிச்சிட்டு அதை சாஞ்சிட்டு வாண்டடாக யாரும் கம்பியை பிடிச்சி இழுக்கிறதோ அதை சாட்சி விடுறதோ நீங்களாம் பார்த்துருப்பீங்க. திமுகவில் நிறைய பேர் கொடியில் காரை போட்டு நிறைய ஃபேமிலியை துரத்துறது, வெட்டி கொலை செய்கிறது, இதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதெல்லாம் உங்களுக்கு தப்பாக தெரியல. கூட்ட நெரிசலில் நம்ம தோழர்கள் நிற்க முடியாமல் அவ்வளோ கூட்டம், தலைவர் வந்தோன்னா அவரை பார்க்கணும், அவர் பேசுகிறத கேட்கணும், அது கூட போராடணுன்ற நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நிற்க இடம் இல்லாமல் அந்த கம்பி மேலே சாஞ்சி யாரும் வாண்டடாலாம் பண்ணலங்க, ஹெவி க்ரௌடு. இதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு இஷ்யூ ஒன்று கேள்விப்பட்டிருப்பீங்க. ரோகிணி தேட்டரில் நம்மளோட ட்ரெய்லர் போடும்போது நம்ம தோழர்கள்லாம் உள்ளே போய் ரோகிணி தேட்டரோட சேர்லாம் டேமேஜ் ஆகிடுச்சு, அவ்வளோ சேர் இதாகிடுச்சு, இந்த விஜயோட ரசிகர்களே இப்படி தான் ஒரு நியூஸ் ஒன்று பெருசாக பார்த்துருப்பீங்க. அதோட ரீசனும் ஆல்மோஸ்ட் இந்த மாதிரி தான். அதாவது அந்த தேட்டருக்குள்ளே போக வேண்டியது ஒரு லிமிட்டட், ஒரு 500 பேர் தான் உள்ளே போகணுன்னா 2000 பேர் உள்ளே போயிட்டாங்க. ஸோ எல்லாருமே அலோவ் பண்ணிட்டாங்க. அந்த நிர்வாகம் அதை கட்டுப்படுத்த முடியல. ரீசன் அவ்வளோ வெறித்தனமாக இருந்தாங்க, உள்ளே போயிட்டாங்க. அது மேலே வாண்டடாக யாரும் உடைக்கல, நிற்க இடம் இல்லாமல் சேர் மேலே நின்று அந்த சேர் உடஞ்சி அதனால தான் அந்த டேமேஜ் ஆச்சு. அதை பற்றி நம்மளும் அன்றைக்கி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஸோ அதே தான் இங்கேயும் நடந்திருக்கு. போராட்டத்துக்கு வந்தவங்க முன்னாடி நிற்கணுன்றனாலையும் தலைவரை பார்க்கணுன்றனாலையும் அந்த போராட்டத்தில் கலந்துக்கணுன்றனாலையும் பார்த்தீங்கன்னா நின்று அதை ஆல்மோஸ்ட் டேமேஜ் ஆகிடுச்சு, அது சாஞ்சி எல்லாம் உடஞ்சிச்சு. இமீடியட்டாக நம்ம தமிழக வெற்றி கழகம் சைட்லேருந்து இதை நாங்கள் சரி செய்து தரோம், இதுக்கு நீங்கள் எங்களுக்கு அனுமதி தரணும்னு சொல்லி ஒரு லெட்டர் எழுதி மாவட்ட செயலாளர் சைன் போட்டு நம்ம கார்பரேஷன் ஆஃபீஸுக்கு கொடுத்துருந்தோம். ஸோ இது எந்த கட்சியும் பண்ணாத விஷயம். நிறைய போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள் தமிழக அரசாங்கம் சார்பாகவும் சரி, எல்லா கட்சி சார்பாகவும் நிறைய போராட்டங்கள் நடந்திருக்கு. நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய இடத்துல இஷ்யூஸ் நடந்திருக்கு. திமுகவோட கொடியெல்லாம் விழுந்து நிறைய மரணங்கள் நடந்திருக்கு. திருவள்ளூரில் லேட்டஸ்ட்டாக ஒரு 2-3 மாதத்துக்கு முன்னாடி கூட பார்த்தீங்கன்னா ஒரு கட் அவுட் ஆட்டோ மேலே விழுந்து அங்கே ஒரு ஆளுக்கு பார்த்தீங்கன்னா உடம்பு சரியில்லாமல் போய் கை கால்லாம் ஃப்ராக்சர் ஆயிடுச்சு. அதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதுக்கெல்லாம் எந்த இஷ்யூஸும் கவர்மெண்ட் சைட்லேருந்து எதுவுமே வரல. இந்த கம்பி வளைஞ்சோன்னா அதை பெருசாக ஒரு அஜெண்டாவாக்கிட்டாங்க. இமீடியட்டாக நம்ம தோழர்கள் சைட்லேருந்து இந்த லெட்ரு வந்தோன்னே டோட்டல் எல்லாரோட வாயும் அடைஞ்சிச்சு. எங்கள் சொந்த செலவுல நாங்கள் பண்ணித்தரோம். எந்த கட்சிங்க பண்ணோம் யோசிச்சு பாருங்க. நாங்கள் தான் எங்கள் தோழர்கள் வந்தனால தான் இதை ஒத்துக்கிட்டோம். எங்கள் தோழர்கள் வந்து அது மேலே சாஞ்சு அது மேலே நின்னனால தான் அது டேமேஜ் ஆயிருக்கு. அதுக்கு எவ்வளோ செலவானாலும் அது சரி செய்து தர வேண்டியது எங்களோட கடமை, நாங்கள் செய்து தரப்படும் சொல்லி பார்த்தீங்கன்னா எங்கள் சைட்லேருந்து ஒரு லெட்டர் வந்தது. ஸோ இது வந்தோன்னே திரும்பவும் டோட்டல் ஆஃப். என்னடா இவனுங்க எதுவுமே பண்ண முடியல, எந்த நியூஸ் போட்டாலும் இமீடியட்டாக இது ஒரு மிகப்பெரிய லெவலில் பூம் ஆகுது அப்படின்னு சொல்லி திரும்பவும் இவங்களுக்குள்ள கன்ஃபியூஷன் ஆக ஆரம்பிச்சுது. இதில் இந்த நேரத்தில் சில மீடியாவை பற்றி நான் சொல்லணும், அவங்க பேரை எடுத்து சொல்ல தேவையில்லை. ஸோ ஃபுல் டைம் பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்குன்னே சில மீடியாஸுக்கு அந்த இடத்துக்கு வராங்க. நம்ம இப்போ நம்மளை பொறுத்தவரைக்கும் ஒரு மீடியா இருக்குது, நம்ம என்ன நினைப்போம், நம்ம ஒரு 2 வார்த்தை பேசுவோம், நம்ம தலைவரை பற்றி பேசுவோம், டிவியில் போடுவாங்க, மக்கள் பார்ப்பாங்க, அது எல்லாரோட மனசுக்குள்ளேயும் இருக்கிற விஷயம்தான். ஸோ இந்த மீடியா என்ன பண்ணுறாங்கன்னா வாண்டடாக ஒருத்தரை கூப்பிடுறாங்க, அவங்க கையில் வாண்டடாக ஒரு கொடியை கொடுக்குறாங்க. அவர் தமிழக வெற்றி கழக நிர்வாகியா, இதுக்காக தான் வந்தாங்களாலாம் தெரியாது. நீங்கள் ஆல்மோஸ்ட் பார்த்துருப்பீங்க, உடம்பு சரியில்லாத ஒருத்தர், மனநிலை பாதிக்கப்பட்ட ஒருத்தர், பீச் சைட்லாம் உங்களுக்கு தெரியும், நிறைய பேர் அங்கே படுத்துட்டு இருப்பாங்க, வீட்டை விட்டு வந்திருப்பாங்க. அந்த நபர்கிட்ட இன்டர்வியூ எடுக்கும்போதே அவர் சொல்கிறாரு, நான் ஹைதராபாத்லேருந்து வந்திருக்கேன், ஆந்திர பிரதேஷ் அப்படின்றாரு. அவர்கிட்ட கேட்கும்போது அவரோட பேச்சுக்கள் வார்த்தைகள் எல்லாமே தப்பு தப்பாக இருக்குது, முரண்பாடாக இருக்குது. அவர் சொல்கிறது கையில் போர்டு வச்சிருக்காரு. அப்போ அந்த ஆங்கரு கேட்குறாங்க, இந்த போர்டு எதுக்கு வச்சிருக்கீங்க, இது யார் உங்களுக்கு கொடுத்தா, அதாவது இவங்கள ப்ரொவோக் பண்ணுறாங்க ஒவ்வொரு கேள்வி கேட்டு, உங்களுக்கு இதுக்கும் என்ன சம்மந்தம். அப்போ அவங்க பார்த்தீங்கன்னா உடம்பு சரியில்லாத மென்டல் இல்னஸ் இருக்கிற ஆள் என்ன பதில் சொல்லுவார்? ஸோ இது எல்லாமே நம்ம தோழர்கள் சுற்றி நின்று பார்த்த உடனே லாக் பண்ணிட்டாங்க. அவங்க இதை எதிர்பார்க்கவே இல்லை. நம்ம தோழர்கள் அவங்கள லாக் பண்ணுவாங்க. இமீடியட்டாக லாக் பண்ணி, எங்க அவர் தான் தப்பு தப்பாக பேசுகிறாருன்னு தெரியுது, அவரோட பேச்சில் கிளாரிட்டி கிடையாது, அவர் இந்த ஊர்க்காரரே கிடையாது, அவரே சொல்கிறாரு எல்லாத்தையும், நீங்கள் நோண்டி நோண்டி கேட்குறீங்க. இத்தனை பேர் வெள்ளை சட்டை போட்டு தலைவரோட பேட்சு குத்தி கொடி கையில் வச்சுருக்காங்க, துண்டை போட்டிருக்காங்க, இவங்க கிட்டலாம் நீங்கள் கேள்விகள் கேட்கல. இந்த பையன் ஃபார்மல்ஸ் ட்ரெஸ் ஒன்று போட்டிருக்காரு, அவர் இந்த கட்சியில் இருக்கிற மாதிரி எந்த அறிகுறியும் இல்லை, அவனை அங்கேருந்து கூப்பிட்டு வந்து ஒரு ஃப்ரேமில் நிற்க வச்சு கொடியை இந்த போர்டை கையில் கொடுத்து நீங்கள் வீடியோ எடுக்கிறீங்களா, இது நியாயமாக கேட்டோம்னா அங்கே ஒரு வாக்குவாதம் ஆயிடுச்சு. இதை டிவியில் வந்து மிகப்பெரிய லெவலில் ப்ரொமோட் பண்ணாங்க. நம்ம பசங்க ஆன்லைனில் விர்ச்சுவல் வாரியர்ஸ் இதை வந்து கிழிச்சு தொங்க விட்டாங்க. இது ஒரு மிகப்பெரிய மைனஸ் அவங்களுக்கு. தலைவர் கையில் வச்சிருந்த போர்டு சாரி வேண்டாம் நீதி வேண்டும்னு ஒரு போர்டு வச்சிருந்தாரு, அது கீழே சாரி கேளுன்னு ஒரு கண்டென்ட் ஆட் பண்ணிட்டாங்க. இதை ஆன்லைனில் ஸ்ப்ரெட் பண்ணுறாங்க. ஸோ விஜய் அவர்கள் சாரியும் கேட்க சொல்கிறாரு, சாரி வேணான்னு சொல்கிறாரு, நீதியும் கேட்குறாருன்னு சொல்லி இதை ஆன்லைனில் ஒரு டீம் வந்து தனியாக ஸ்ப்ரெட் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாமே, அதாவது ஒரிஜினலாக ஒரு கண்டனும் கொடுக்க முடியலன்னு சொல்லி ஃபேக்கான விஷயங்களை பார்த்தீங்கன்னா தளபதி போர்டில் தப்பாக இருக்கிற மாதிரி இதையும் ஸ்ப்ரெட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பேக் டு பேக் பார்த்தீங்கன்னா அந்த ஈவெண்ட் நடந்தோன்னே, அந்த ஆர்ப்பாட்டம் நடந்தோன்னே இது வந்து வெற்றின்றதை வெளியே பேசிடக்கூடாதுன்றதுக்காக நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தூங்காமல் வேலை செஞ்சுருக்காங்க. இது எல்லாத்துக்குமே பதிலடி மாதிரி நம்ம தோழர்கள் ரிப்ளை கொடுத்து இதுதாங்க நடந்தது, இதுதாங்க உண்மை. ஸோ இவ்வளோ விஷயமும் நான் சொல்கிறதுக்கு காரணம் ஒன்றே ஒன்று தான், மக்களுக்கு இதெல்லாம் தெரியணும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா என்ன போராட்டத்தில் இப்படி நடந்துச்சு, விஜய் அவர்கள் இவ்வளோ தான் பேசினாரா, இதுதான் காரணமாக, அவங்களுக்கு எதுவுமே தெரியாது. அவங்க சாதாரண நியூஸ் பார்க்குறாங்க. எவ்வளோ பேர் தமிழக அரசுக்கிட்ட காசு வாங்கி நியூஸ் சேனல் நடத்துகிறாங்க நான் சொல்லி உங்களுக்கு தெரிய தேவையில்லை. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒரு அஜெண்டாவே கிரியேட் பண்ணியிருக்காங்க, ஆளுங்கட்சிக்காக சப்போர்ட் பண்ணி பேசணும், அப்போ தான் நம்மளால் இங்கே வாழ முடியும், நம்மளால் பிழைக்க முடியுன்றனால அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேக் நரேட்டிவே வச்சு சுற்றுறாங்க. நிறைய பேர் தோழர்கள் போகும்போது அவங்களை கிண்டல் பண்ணுற மாதிரி வீடியோ எடுத்துகிட்டு பேக்ரவுண்டில் வாய்ஸ் ஓவர் கொடுத்து ஒரு நியூஸ் போடுறதும் இந்த மாதிரி நிறைய பேக் டு பேக் நடந்துட்டு இருக்கு. ஸோ ஆகஸ்ட் 25ஆம் தேதி மாநாடு வேறு அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. ஸோ அன்னைக்கு இது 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 ஒரு ஆர்ப்பாட்டம் தான். இந்த ஒரு சின்ன விஷயத்துக்கே பார்த்தீங்கன்னா இவ்வளோ கவனம் செலுத்துகிற திமுக அரசு மாநாடுக்கு எவ்வளோ வேலையை பார்ப்பாங்க. ஸோ நம்ம தோழர்கள் எல்லாருமே இதில் ஒரு மிகப்பெரிய லெவலில் ஒரு ஜாக்கிரதையாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்த போராட்டத்துக்கு முன்னாடி நாளே பார்த்தீங்கன்னா நான் கூட ஆன்லைன்லலாம் ஷேர் பண்ணியிருந்தேன், நம்ம தோழர்கள் உஷாராக இருக்கணும். ஸோ நம்ம ஒரு 100 பேர் வரணும், ஒரு 20-25 பேர் ஃபேக்கான மெம்பர்ஸ் உள்ளே இருப்பாங்க. யார் வேணால் உள்ளே வரலாம், நமக்கு தெரியாது. நம்ம துண்டை தோளில் போட்டுப்பாங்க, நம்ம கொடியை கையில் வச்சுருப்பாங்க, நம்ம தோழர் தானா கூட நமக்கு தெரியாது, அந்த கூட்டத்தெல்லாம் நமக்கு தெரியாது. யார் வேணால் உள்ளே வரலாம், சண்டே கிரியேட் பண்ணலாம், தேவையில்லாத விஷயம் சொல்லலாம், மீடியா முன்னாடி தேவையில்லாமல் பேசலாம். எவன் ஒரிஜினல் எவன் டூப்ளிகேட் இதெல்லாம் கண்டே பிடிக்க முடியாது. எல்லாமே பணம் தாங்க. காசு கொடுத்து சரக்கை வாங்கி கொடுத்துட்டு நீ இதை போய் பேசுகிறானா அவன் போய் பேசிட்டு வந்துடுவான். ஸோ நாளைக்கு தவெக நிர்வாகி இதை பேசுனாங்கன்னு தான் நியூஸில் பப்ளிஷ் ஆகும். ஸோ அதனால் இது ஒரு எச்சரிக்கையாக நம்ம ஒரு முன்னாடி நாளே இதை இன்ஃபார்ம் பண்ணியிருந்தோம். ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த ஆர்ப்பாட்டம் மிகப்பெரிய சக்ஸஸ்ஃபுல். டாப் ஆங்கிள்லேருந்து அந்த வீடியோலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நிஜமாலே சொல்கிறேன், தலைவர் அன்றைக்கி பேசின விஷயங்கள் கரெக்டான விஷயம். அவர் அந்த 3-4 நிமிஷம் பேசியிருந்தாலும் அந்த விஷயம் மக்களுக்கு தெரிகிற மாதிரி இருந்தது. அங்கே இருக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருந்தது. அங்கே ஒரு அம்மா பேசுன நீங்கள் கேட்டிருப்பீங்க, தமிழ்நாடே அங்கே பின்னாடி இருக்குன்ட்டு. ஸோ விஜய் அண்ணனை மீன் பண்ணி சொன்னாங்க. அதெல்லாம் ஒரு கூஸ்பம் மூமெண்ட்ஸ். அந்த ஒரு பப்ளிக் ஸ்டேஜில் அந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்தது. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அவங்களுக்கெல்லாம் ஒரு ஆதரவாக அவ்வளோ பெரிய ஸ்டேஜில் அவர் கூட நிற்க வச்சு, உங்களுக்கு நான் இருக்கம்மா, நாளைக்கு ஒரு விஷயம்னாலும் நான் உங்களுக்கு நிற்பேன்ற ஒரு வாக்குறுதி கொடுத்தா இருப்பாங்க. இதுதாங்க ஒரு தலைவன். இவ்வளோ ஆண்டு ஆட்சியில், அதாவது எல்லாருமே சொல்கிறாங்க திமுகலாம் 75 ஆண்டு ஆட்சி அப்படி, அவ்வளோ ஆண்டு ஆட்சியே கிட்டத்தட்ட 1.5 கோடி தாங்க அவங்க உறுப்பினர். நம்ம ஆரம்பித்து 2 வருஷம் தான் ஆகுது, நமக்கே 1.5 கோடி உறுப்பினர் வந்துட்டாங்க. இன்னும் கொஞ்ச நாளாக 2 கோடி வந்துருவாங்க. ஸோ நம்மளே அந்த அளவுக்கு இருக்கும்போது இவங்கெல்லாம் ஏமாத்திரம். ஸோ இதெல்லாம் முதலமைச்சர் அவர்கள் என்ன பண்ணீங்கன்னா இறங்கி இதுக்காகலாம் போராடி இதுக்கெல்லாம் முன்னாடியே நீதி வாங்கி கொடுத்துருந்தாருன்னா நம்ம இவ்வளோ பேச வேண்டிய அவசியமே கிடையாது. எல்லாருமே இப்போ இன்னொரு அஜெண்டா செட் பண்ணுறாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா நிறைய கொலைகள் நடந்தது, இவரே இந்த 4 வருஷத்தை மட்டும் எடுத்து பேசுகிறாங்க. ஒரு நார்மலான ஒரு நான் ஓட்டு போடுற ஒரு வாக்காளராக பேசுகிறேன். 4 வருஷத்தில் என்ன நடந்தது, இப்போ இருக்கிற அரசாங்கம் யார், அவரை தான் நான் கேள்வி கேட்க முடியும். தோற்று போனவனை கூப்பிட்டு உன் ஆட்சியில் இதெல்லாம் ஏன் நடந்ததுன்னு சொல்லி நான் வேற ஆளை ஏன் கேட்கணும்? அவர் தான் இல்லையே இப்போ, அவரை தான் தூக்கி எரிஞ்சிட்டோமே, அவர் சரியில்லைன்னா உங்களை தூக்கி உங்களை உட்கார வச்சிருக்கோம். நீங்களும் இதே பண்ணியிருந்தா யோசிச்சு பாருங்க. 24 மரணங்கள் எனக்கு தெரியவே தெரியாது ஒரு நாளாக. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அஜித்குமார் இறந்துருக்காரு, இப்படிலாம் பண்ணியிருக்காங்கன்றதை நம்ம நியூஸில் மீடியாஸ்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கணும். நம்ம தலைவரோட அறிக்கையெல்லாம் நமக்கு தெரிய வந்தது.
என்னைக்கு எங்கள் தலைவர் இதை பற்றி பேச ஆரம்பித்தாரோ அன்றைக்கி தான் இதை பற்றி நான் ஸ்டடியை பண்ணேன். 24 பேரை இந்த மாதிரி லாக்அப் மரணத்தில் இத்தனை பேரை கொன்றிருக்காங்க, இதெல்லாம் வெளியே வராமல் மூடி மறைச்சு அந்த நேரத்தில் பேசுவாங்க, அதுக்கப்புறம் அது வாஷ் அவுட் ஆயிருக்கு. இந்த 4 வருஷத்தில் இவ்வளோ நடந்திருக்குன்னும் போது நிஜமாலே ஷாக்கிங்காக இருக்குது. நாளைக்கு அஜித்குமார் இடத்துல நான் இருக்கலாம், இப்போ வீடியோ பார்க்குற நீங்கள் இருக்கலாம், யார் வேணா இருக்கலாம். ஸோ நமக்கெல்லாம் யார் கேள்வி கேட்பா, யார் பதில் வரும்? ஸோ இப்போ தலைவர் விஜய் அவர்கள் ஒருத்தர் இருக்கிறனால இவ்வளோ பேர் இதை பற்றி பேசுகிறோம், இது வெளியே வந்திருக்கு. இனிமேல் இதை செய்யறதுக்கு எல்லாரும் யோசிப்பாங்க, காவல்துறை கூட இனிமேல் யோசிப்பாங்க. நம்ம ஒரு தப்பு பண்ணால் விஜய்னு ஒருத்தர் வந்திருக்காரு, ஸோ அந்த மனுஷன் ஸ்டேஜ் போட்டு சொல்ல ஆரம்பிச்சார் நம்ம மானமே போயிடுன்றனால எல்லாருமே யோசிப்பாங்க. இனிமேல் கூப்பிட்றவங்களாம் மரியாதையாக பேச ஆரம்பிப்பாங்க. ஸோ இதுக்கு ஒரு மிகப்பெரிய இது எடுத்துக்காட்டாக தமிழக வெற்றி கழகம் என்று இருக்குது. அதில் நான் ஒரு உறுப்பினராக இருக்கிறேன்றதுல எனக்கு ரொம்ப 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 சந்தோஷம். இன்னும் வருங்காலங்களில் தமிழக வெற்றி கழகத்தை பற்றியும் தமிழக வெற்றி கழகத்தில் நடக்கிற எல்லா விஷயங்களும் நியாயமான விஷயங்களும் இந்த ஃபேக் அஜெண்டா வச்சு பரப்புற எல்லாருக்குமே ஒரு ரிப்ளைவாக நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் வந்துட்டு இருக்கு. ஸோ நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உயிர் உள்ளவரை தலைவர் தளபதியை பற்றியும் தமிழக வெற்றி கழகத்தை பற்றியும் பேசிக்கிட்டே இருப்பேன். இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போம் கைஸ். டாடா, டேக்கர், பாபாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.